வணக்கம். நாலடியார் பாடல் எண் 362. வழுக்கு எனைத்தும் இல்லாத வாழ்வாய்க் கிடந்தும் இழுக்கினைத் தாம் பெறாராயின் இழுக்கு எனைத்தும் செய்குறாப் பாணி சிறிதே அச்சின் மொழியார் கையுறாப் பாணி பெரிது என்பது பாடல். அதாவது இழிந்த பேச்சுக்களை உடைய கற்பில்லாத பெண்கள் சோர்வில்லாத வாழ்வீரர் காவலுக்கு உட்பட்டு இருந்தாலும் அந்த காவலால் கற்பு ஒழுக்கம் சிறிதும் தவறாமல் இருந்த காலம் சிறிதாகவும் கற்பு தவறிய காலம் பெரிதாகவும் இருக்கும் என்பது இப்பாடலின் கருத்து. வள்ளுவப் பெருமானினுடைய சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை என்ற பாடலும் இந்த கருத்தினையே வலியுறுத்தும். சரி, பாடலை பார்ப்போம். சில்மொழியார் என்று ஒரு சொல் உள்ளது. மூன்றாவது அடியில் ஈற்று சீராக சின்மொழியார். சின்மொழியார்னா அற்பமான வார்த்தைகளை உடைய கற்பு திறன் இல்லாத மகளிர், அதான் சின்மொழியார். இவங்களை சிறையில் வைத்து காப்பதனால பயன் இல்லை. அந்த கருத்து தான் இங்கே வருது. சரி, சின்மொழியார். இப்போ முதல் அடிக்கு வந்துடலாம். வழுக்கு எனைத்தும் இல்லாத, அதாவது தவறுதல் சிறிதும் இல்லாத வாழ்வாய் கிடந்தும் என்றால் வாளை கையிலே கொண்ட வீரரின் காவலுக்கு உட்பட்டு கிடந்தும், அடங்கி கிடந்தும், இழுக்கினை தாம் பெறாராயின், இழுக்கினை தாம் பெறாராயின் என்றால் அந்த காவலினிடத்தே சோர்வை தாம் பெறாராயினும், யாரு இந்த காவல் காக்கிறவங்க, வழுக்கு எனைத்தும் இல்லாத வாழ்வாய் கிடந்தும் இழுக்கினை தாம் பெறார் ஆயின் இழுக்கு எனைத்தும் செய்குறா பாணி. இந்த சின்மொழியார்கள் இழுக்கு எனைத்தும் செய்குறா பாணி, பாணினா காலம், அதாவது இவர்கள் தவறு கற்பில் தவறுதலாகிய குற்றம் எள்ளளவும் செய்கூறா பாணி செய்யாமல் இருக்கின்ற காலம் சிறிதளவே ஆகும்.
கையுறாப் பாணி பெரிது என்றால் கற்பாகிய நல் ஒழுக்கத்தை கையுறுதல் என்றால் கொள்ளுதல். இந்த கற்பாகிய நல் ஒழுக்கத்தை கொள்ளாத காலமோ மிக பெரியதாக இருக்கும் என்பது இந்த பாடலின் பொருள். அதாவது கற்பில்லாத பெண்களை கடும் காவலில் வைத்து பாதுகாத்தாலும் அவர்கள் மிகுதியும் கற்பு ஒழுக்கத்தில் தவறியே நடந்து கொண்டிருப்பார்கள். ஆதலால் அந்த காவலால் பயன் இல்லை. கற்பை பாதுகாக்க வேண்டும் என்னும் எண்ணம் அவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருந்தால் மாத்திரமே அவர்கள் கற்பினை காப்பாற்றுவார்கள். அத்தகையனருக்கு காவல் வேண்டியது இல்லை என்பது இந்த பாடலால் கூறப்பட்டது.